நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman தோன்றி இருக்கிறாரு. தன்னுடைய ஒரு தமிழ் தேசியவாதியை அடையாளப்படுத்துற seeman R S S மேடையில தோன்றதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அவர் அதற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் அது R S S மேடை அல்ல, அது பாரதியாருடைய ஒரு கொள்ளு பேரன் அழைத்தார், அதற்காக நான் அங்கு சென்றேன். பாரதியாரை குறித்து பெருமையாக அவர் தமிழ் சமூகத்துக்கு ஆற்றிய பங்களிப்பை பாராட்ட வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கத்தில் பேசப்பட்ட பேச்சு தான் அது. அதனால் முழு பேச்சினுடைய கருத்தை கேளுங்கள் என்று அவர் அதற்குரிய விளக்கம் அளித்திருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அந்த மேடையில் பாரதியாரை பாராட்டுவதற்கு பதில் அல்லது புகழ்வதற்கு பதில் வேறு விதமான நாம் தமிழருடைய மேடையிலோ அல்லது வேறு விதமான பல மேடைகளில் அவர் பாராட்டி பேசியிருக்கிறார். அதுபோன்று பேசிய பேச்சுக்கள் இவ்வளவு சர்ச்சைக்கு ஆகவில்லை. அதையும் தாண்டி அவர்கள் சொன்ன ஒரு சில சொற்கள் என்பது அது என்னை பொறுத்தவரையில் அந்த மேடையில் அந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருப்பது அது அவருடைய கட்சி எடுத்த ஒரு அவர் அல்லது அவர் கட்சியை வழிநடத்துகின்ற அதன் அடிப்படையில் உள்ள சொல்லப்பட்ட ஒரு கருத்தாகத்தான் நான் பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரையில் பாரதியாருக்கு முன்பாக தமிழ்நாடு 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 என்று சங்க இலக்கியங்களிலிருந்து பல்வேறு வரலாற்று குறிப்புகள் நம்மிடத்தில் இருக்கிறது. இளம்பூரணார் என்று சொல்லக்கூடிய தமிழறிஞர் அதற்கு முன்பாக, பாரதியாருக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாடு என்கிற சொல் இடம்பெறுகின்ற பல்வேறு வரலாற்று குறிப்புகள் இருக்கு. அதையெல்லாம் கூட எடுத்து சொல்லியிருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாடு என்று சங்க இலக்கிய காலங்களிலும் அதற்கு முன்பாகவும் இடம்பெற்றிருக்க உண்மை. ஆனால் திரு seeman அவர்கள் அந்த நேரத்தில் அங்கு பாரதியார் அவர்களை பாராட்ட வேண்டும், கௌரவிக்க வேண்டும் என்று அங்கு R S S அமைப்பில் அங்கு வைக்கக்கூடியவர்கள் இருந்த அந்த மேடையில் தமிழ்நாடு என்கிற அந்த பெயரை பெருமைப்படுத்துவதற்கு அவர் பேசிய அந்த பேச்சு என்பது அதற்கு முன்பாக தமிழ்நாடை குறித்து பல்வேறு இடங்களில் பாடல்களிலும் கவிதைகளிலும் இடம்பெற்ற வரலாற்று செய்திகள் அங்கு பேசப்படாமல் மடைமாற்றப்பட்டிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். ஆக என்னை பொறுத்தவரையில் நிச்சயம் அந்த இடத்தில் ஆர் எஸ் எஸ் காரர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அல்லது இந்து மத சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் தமிழ் தேசிய அரசியலையும் அதற்கு முன்பாக பெரியாரிய அரசியலையும் பேசிய என்னுடைய அன்புக்குரிய seeman அவர்கள் அந்த இடத்தில் அந்த கருத்தை தவிர்த்திருந்தால் இவ்வளவு பெரிய சர்ச்சைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவர் நான் வேண்டுமென்றேதான் பேசினேன், பாரதியாரை குறித்து நான் எனக்கு இருக்கிற அந்த புரிதல் அந்த அடிப்படையில் தான் நான் பேசினேன் என்று அவர் விளக்கம் சொல்லுகின்ற போது அதை தாண்டி நாம் அதில் அது அவருடைய கருத்து, அவருடைய கட்சியின் கருத்து என்கிற அடிப்படையில் தான் நான் அதை கடந்து செல்கிறேன்.
தாய்க்கு பெயர் சூட்டிய தனையன் அப்படிங்கிற பெருமை அண்ணாவுக்கு இருக்கு. அவர் தான் தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் சூட்டுறாரு. ஆனா அந்த கிரெடிட்ஸை மொத்தமா அண்ணாவிடமிருந்து, திராவிட இயக்கத்திடமிருந்து கேன்சல் பண்றதுக்கான முயற்சின்னு பாக்குறீங்களா?
இல்ல, அ- அண்ணாவிடம் அண்ணாவுக்கான அந்த கிரெடிட்டை யாராலையும் வந்து நம்ம வந்து தட்டி பறிக்க முடியாது. காரணம், சங்க இலக்கியங்களில், வரலாறுகளில், நம்முடைய இலக்கண நூல்களில் தமிழ்நாடு என்கிற பெயர் இருக்கிறது என்பதை தமிழ் அறிஞர்களும் தமிழ் சமூகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாடு என்கிற அந்த பெயரை தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்தில் அதை சட்டமாக்கி அதை நம்மை ஆளுகின்ற இன்றைய ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களின் கோப்புகளிலும் தமிழ்நாடு என்று அழைக்கக்கூடிய வகையில் மாற்றி வரலாற்று பக்கத்தில் தனக்குரிய ஒரு இடத்தை பெற்ற மகத்தான ஒரு ஆளுமைதான் பேரறிஞர் அண்ணா. அதை எவராலும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. சட்டமன்றத்தில் சட்டமாக்கி இயக்கப்பட்டு அதற்கு வடி இன்னைக்கு வந்து பல இன்னைக்கு கூட தமிழீழம் நான் சொல்றேன், ஆனா தமிழீழம் என்று சட்டமாக்க முடியுமா? தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்பவர் தமிழீழம் என்கிற ஒரு நாட்டை காலம் அங்கு கொலை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, திருட்டு, களவு எதுவும் இல்லாமல், சாதி சண்டைகள் இல்லாமல், மத கலவரங்கள் இல்லாமல் ஒரு தமிழீழ தேசத்தை உருவாக்கி அந்த மண்ணில் தமிழ் தமிழீழ அரசை உருவாக்கினார். ஆனால் அதை ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது வல்லாதிக்க நாடுகளோ அது தனித்தமிழ் ஈழம் என்று அங்கீகரித்து சட்டமாக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை அது ஆக்காத காரணத்தினால் தமிழீழம் என்பது போராளிகளாலும் அந்த போராளி இயக்கத்தை ஆதரிக்கிறவர்களாலும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுகிறது, பேசப்படுகிறது. ஆனால் அது சட்ட ரீதியாக அது அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது ஒரு நாடாக அங்கீகரிக்கின்ற போதுதான் தமிழீழம் என்ற ஒரு நாட்டை கொண்டாட முடியும் என்பதை உலகத் தமிழர்கள் நாம் அறிவோம். அதே போன்றுதான் தமிழ்நாடு என்பது சங்க இலக்கியங்களிலும் வரலாற்று பக்கங்களிலும் இலக்கணங்களிலும் தொல்காப்பியத்திலும் இடம்பெற்றிருக்கிற ஒரு பெயர், மாற்று கருத்தில்லை. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக ஆட்சி, குடியாட்சி முறை வந்த பிறகு அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்தில் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்த ஒருவர் இந்திய ஒன்றியங்களில் இருக்கிற ஏனைய மாநிலங்கள் எல்லாம் மாநிலங்கள் என்கிற பெயரோடு இருக்கின்ற போது இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு என்கிற ஒரு பெயரை சூட்டி அது சட்ட ரீதியான பாதுகாப்பை தந்து சட்டம் இயற்றி அதை கொள்கை அளவில் இந்திய அரசு ஏற்றுக்கொள்ள செய்த ஒரு மகத்தான தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அல்ல அவருக்குரிய பெயரை எவராலும் தட்டி பறிக்க முடியாது, வரலாற்றில் மாற்றி அல்லது திருத்தி எழுத முடியாது. இது வரலாற்று பக்கங்களில் புதைந்து கிடக்கிற உண்மையல்ல, அனைவரும் பார்த்து தெரிந்து கொள்கிற, படித்து புரிந்து கொள்கின்ற உண்மை.
நன்றி.
ஸோ அடுத்ததா திருப்பரங்குன்றம் விவகாரம். இதுல we are not allowing you, will face the consequences அப்படின்னு தமிழ்நாட்டோட ஒரு அதிகாரியோட குரல் தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்தமாக குரலாக அன்றைய தினம் எதிரொலித்ததை பார்த்தோம். ஆனா அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற தவெக தலைவர் விஜய் தரப்புல இருந்து இதுவரைக்கும் ஒரு எதிர்குரலோ கண்டன குரலோ வரல. இப்ப நீங்க இதை எப்படி பார்க்கறீங்க? இதை பிஜேபியோட அவங்க ஆர் சங் பரிவாரோட ஐக்கியமானதா நீங்க நினைக்கிறீங்களா? அதனாலதான் ரியாக்ஷன் இல்லையா?
என்னை பொறுத்தவரையில் விஜய் தொடங்கப்பட்டிருக்கிற இந்த அரசியல் கட்சியே பின்புலமாக இருந்து தொடங்குவதற்கு எல்லா விதத்திலும் உதவி செய்து உறுதுணையாக இருந்து இந்த கட்சியை வழிநடத்துவதே பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்களும் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இந்திய நாட்டின் பிரதமரும் இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போன்ற மாநில அமைச்சர்களுக்கு கிடைக்கப்படுகின்ற அத்தனை சலுகைகளையும் சிறப்பு அனுமதிகளையும் இந்திய நாடு முழுக்க இருக்கிற விமான நிலையங்களில் திரு விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டது எந்த அடிப்படையில்? திரு விஜய் அவர்களிடத்திலிருந்து ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வரப்பெறாமலேயே அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு தமிழ்நாட்டு மக்கள் இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்குகிற ஒரு இந்திய நாட்டு அரசாங்கத்தின் ஒரு பாதுகாப்பு பிரிவு வழங்கப்பட்டது எதன் அடிப்படையில்? திரு விஜய் அவர்களோட இந்தியாவில் புகழ்பெற்ற மிகப்பெரிய நடிகர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ரசிகர்களாலோ பொதுமக்களாலோ இடைஞ்சல்களும் தொந்தரவுகளும் அன்பு தொல்லைகளும் இருக்கின்ற போது அவர்கள் உயிர்கள் எல்லாம் உயிர்கள் அல்ல, விஜயின் உயிர் தான் உயிர், அவர் மட்டும்தான் பாதுகாப்பு என்கிற அளவில் அவருக்கான இந்த உயர் பாதுகாப்பு அளிப்பதில் இருந்து, கரூர் சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணையை விஜய் கேட்டதிலிருந்து, அதற்காக ஓடோடி வந்த இந்திய நாடாளுமன்ற குழுக்கள் பாரதிய ஜனதா எம்பிக்கள் வருகை தந்து அவர்கள் அறிக்கையை உள்துறை அமைச்சர் கைகள் அளித்ததிலிருந்து இது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. திரு செங்கோட்டையன் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பறந்தோடி இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர்களையும் உள்துறை அமைச்சர்களையும் முக்கிய தலைவர்களையும் சந்தித்துவிட்டு இங்கு வந்து பிறகு சில பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்திய பிறகு அவர் திரு விஜய் கட்சியில் தன்னை ஐக்கியமாக்கிக் கொள்ளுகிறார், ஐம்பது ஆண்டு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் யாரால் அவர் இயக்கப்படுகிறார் என்பது அனைத்தும் என்னை பொறுத்தவரையில் தவெக, நீ குறிப்பா தமிழக வாழ்வுரிமை கட்சி, இதனுடைய சுருக்கம் டிவிகே, இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டு பதினைந்து ஆண்டுகளால் இந்த நாட்டுடைய தலைமை முன்னணி ஊடகங்களாலும் ஆங்கில Hindu, Indian Express, Times of India போன்ற டெக்கான் குராக்கில் போன்ற பத்திரிகைகளில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சுருக்கெழுத்தும் T V K founder leader Velmurugan என்றுதான் எல்லா செய்திகளும் தாங்கி நிற்கின்றன. அப்படி இருக்கின்ற போது நான் முறையாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இப்படி ஒரு கட்சி தொடங்கி அதற்கு சுருக்கெழுத்து டிவிகே என்று பயன்படுத்துகிறார்கள், இது தவறு, தேர்தல் ஆணையம் உரிய அறிவுரைகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னதிலிருந்து அந்த என்னுடைய கடிதத்தையே என்னுடைய வக்கீல் வழக்கறிஞருடைய நோட்டீஸையே தூக்கி குப்பையில் வீசிவிட்டு இன்றைக்கு டிவிகே என்கிற பெயரை அவர்களுக்கு தருகிறார்கள் என்று சொன்னால் தேர்தல் ஆணையத்திலிருந்து உள்துறை அமைச்சகத்திலிருந்து இந்த நாட்டுடைய நாடாளுமன்ற குழுக்கள் வந்து சென்றதிலிருந்து பட்டவர்த்தனமாக தெரிகிறது. திரு விஜய் அவர்கள் இந்த நாட்டில் இந்த அரசியல் கட்சியை தொடங்குவதில் இந்திய ஆதிக்க வர்க்கத்தின் எல்லா விதமான கைகளும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் இங்க இருக்கிற மிகப்பெரிய கார்பரேட் பன்னாட்டு பெரும் முதலாளிகளும் அவர்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக என்னை பொறுத்தவரையில் விஜய் அவர்கள் இங்கு திருப்பரங்குன்றத்திற்கு மட்டும் அவர் குரல் கொடுக்காமல் இல்லை, அவருடைய சொந்த கட்சியினுடைய மாநில செயற்குழு கூடுகிறது கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக மாவட்ட செயலாளர்களின் கூட்டம். அந்த கூட்டத்தில் அந்த கட்சியினுடைய தலைவர் அமர்ந்து அந்த கூட்டத்தை வழிநடத்தணும். ஆனா அவர் பனையூர் பங்களாவில் படுத்துக்கொண்டு உறங்கி ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் கட்சியினுடைய மாநில செயற்குழுவை நடத்துகிறார்கள். ஆக இதிலிருந்து அவர் இந்த நாட்டில் நடக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளுக்கு இன்பத்தில் துன்பத்தில் துயரத்தில் பங்கெடுப்பாரா என்பது ஒரு கேள்வி. அதுபோன்று இங்கு துப்புரவு பணியாளர்கள் போராடுகின்ற போது அவர்களை அழைத்து வந்து பனையூரிலே அவர்கள் குறைகளை கேட்கிறார். தற்போது அங்கு செத்து மடிந்த மக்களை வீட்டுக்கு அழைத்து வந்து அல்லது அவருடைய அலுவலகத்திற்கு அழைத்து வந்து ஆறுதல் கூறுகிறார். ஆக அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒரு விசித்திரம் வாய்ந்த ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. அப்படி விசித்திரமான அரசியல் செய்யக்கூடிய அவரை விசித்திரமான தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுவதும் அவருக்கு நாங்கள் வாக்களிப்போம் என்பது சொல்கின்ற இந்த அரசியல் போக்கு என்பதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு விசித்திரமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியில இணைந்து செயலாற்றி வந்தவங்க காளியம்மாள். இப்ப அவங்க வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வர்றதா செய்திகள் அடிபடுது, அப்படியா?
அன்பு சகோதரி காளியம்மாள் ஒரு மிகச்சிறந்த கள போராளியாக, ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக, வாழ்வுரிமை அற்ற மீனவர் மக்களுடைய வாழ்வுரிமைக்காகவும் கடலோடிகளின் வாழ்வுரிமைகளுக்காகவும் அவருடைய மக்கள் பிரதிநிதித்துவத்திற்காகவும் தொடர்ந்து களத்திலும் மக்கள் மன்றத்திலும் தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி பத்திரிகை ஊடகங்களில் வாதாடி போராடி வருகின்ற ஒரு அன்பு சகோதரி. அந்த வகையில் நான் நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களையும் சரி அல்லது நாம் தமிழர் கட்சியிலிருந்து கருத்து முரண்பாடுகளால் வெளியேறியவர்களையும் சரி, கட்டாயம் என் கட்சிக்கு வாருங்கள் என்று எந்தவித நிர்பந்தத்தையும் நான் தருவதில்லை. ஒருவேளை நான் தாங்கி பிடிக்கிற, நான் தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட காளியம்மாள், இதே போன்று தலைவரை தேசிய தலைவராக ஏற்றுக்கொண்ட தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை நடத்திய திரு மதுரை வெற்றிக்குமரன், திரு புதுக்கோட்டை தனசேகரன், திருச்சி பிரபு, நம்முடைய திரு ஜெகதீஷ் பாண்டியன், திரு புகழேந்தி மாறன், இப்படி எண்ணற்ற அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், தளபதிகள் அல்லது தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் பெரும்பான்மையவர்கள் நான் அழைக்காமலேயே நமக்கு ஏற்ற இடம், தலைவரை தூக்கி பிடிக்கின்ற இடம், மாவீரர் நிகழ்வை நடத்துகிற ஒரு கட்சி, முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடத்துகிற ஒரு கட்சி, தமிழீழ விடுதலை போராட்டத்தில் உறுதுணையாக இருந்த பொதுமக்களுக்கும் முகமுடுத்த போராளிகளுக்கும் ஆதரவாக இருக்கிற ஒரு கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பதை உணர்ந்து அப்படிப்பட்ட பல்வேறு தளபதிகள் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கிலே நூற்றுக்கணக்கிலே என்னோடு இணைந்திருக்கிறார்கள். ஆக அந்த வகையில் நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாக இது போன்ற ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் ஒரு கருத்தை நான் சொன்னேன்.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள், உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து முரண்பாடு அங்கு ஏற்பட்டால் நீங்கள் பாரதிய ஜனதாவுக்கு செல்வதை காட்டிலும் திமுக அதிமுகவுக்கு செல்வதை காட்டிலும் அதே கருத்தோடு அதே சிந்தனையோடு தமிழ் தேசிய அரசியலில் தலைவர் பிரபாகரனை தூக்கி பிடிக்கிற கொண்டாடுகிற தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற தோழர் தமிழரசின் வழித்தோன்றலாக இன்றைக்கு தமிழ் தேசியர்களோடு களமாடுகிற தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அதுபோன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில் நான் சில போராட்டங்களில் ரொம்ப என்ன சொல்லுவாங்க ஒரு கட்டன் ரைட்டா ஒரு அன்பு கட்டளை இடுகின்ற போது அதில் உங்களுக்கு ஏதாவது முரண்பாடுகள் மாற்று கருத்துக்கள் வந்தால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்வதை காட்டிலும் இல்லை பிரிதொரு அரசியல் கட்சியில் சேர்வதை காட்டிலும் நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் சென்று சேர்ந்து பங்கு பங்காற்றி நீங்கள் அந்த கட்சி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருங்கள் என்று நான் ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் ஒரு வேண்டுகோளை முன்வைத்தேன். அந்த வேண்டுகோளை இரு கட்சியிலும் இருக்கிற தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி என் கட்சியிலிருந்து ஒரு சில நண்பர்கள் கூட என்னுடைய கண்டிப்பான சில ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அதுபோன்று நாம் தமிழர் கட்சியில் இருந்து அங்கு ஒழுங்கு நடவடிக்கையோ அல்லது அங்கு கருத்து முரண்பாடோ ஏற்பட்டு இரண்டாம் கட்ட ஆளுமைகள் தலைவர்கள் என்னோடு இணைந்திருக்கிறார்கள். ஆக அந்த வகையில் அன்பு சகோதரி காளியம்மாள் அவர்கள் அவர் எடுக்க வேண்டிய முடிவு அவர் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவை எடுப்பார். அது அவர்தான் எடுத்து அதற்குரிய அதை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இன்னும் எடுக்கலையா சார் முடிவு?